இருக்கு. ஸோ இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரக்டர் கோல்டு காயின்ஸு. என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட டைமண்ட் வச்ச டாலர் இருக்குது. ஏற்கனவே ஒரு டாலர் வச்சுருந்தேன், அதை விற்றுட்டேன். ஸோ
ஸோ எந்தெந்த கடையில் வந்து நான் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன், அதிகமாக எந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கோல்டு காயின் எதுக்கெல்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, கோல்டு காயின் வந்துட்டு நான் எந்தெந்த கடையில வாங்கியிருக்கேன் அப்படிங்கறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமமா ஒரு கடையில வாங்கியிருப்பேன். அப்புறம் ஒரு சில காயின்ஸ் மட்டும் வேற வேற கடையில வாங்கியிருக்கேன். ஸோ அந்த இது என்னென்ன கடையில நான் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ இந்த மாதிரி வாங்குறதுனால ப்ராப்ளமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். நம்ம ரிட்டர்ன் பண்ணும்போது, சேல்ஸ் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா வேற கடையா இருந்துச்சுன்னா அந்த 1% அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா குறைப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்க ஒரே கடையில பர்ச்சேஸ் பண்றது நல்லது. ஸோ நான் அதை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ஒரே கடையில வாங்குறதுக்கு நான் வந்து பிளான் பண்ணி அந்த மாதிரி தான் நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதே மாதிரி 22 கேரக்டர் எத்தனை வச்சிருக்கேன், 24 கேரக்டர் எத்தனை வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல சொல்றேன். ஸோ இந்த வீடியோல வந்து எந்தெந்த கடையில நான் வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்றேன். கோல்டு காயின் நான் எதனால பர்ச்சேஸ் பண்றேன் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். First of all gold coin வந்துட்டு பாத்தீங்கன்னா நான் பர்த்டே, வெட்டிங் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணி நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா வந்துட்டு பாத்தீங்கன்னா பாப்பாவோட பர்த்டே, என்னோட பர்த்டே, என் ஹஸ்பண்டோட பர்த்டே, இன்னொரு பொண்ணோட பர்த்டே, மொத்தம் 4 பேரோட பர்த்டேக்கும் நாங்கள் கோல்டு காயின் கண்டிப்பா வாங்கிடுவோம். அது போக பாத்தீங்கன்னா எங்களோட வெட்டிங் டே ஒன்று ஆட் ஆகும். அது போக அட்சய திருதி. ஸோ இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஃபெஸ்டிவலா வந்துட்டு கண்டிப்பா வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் பண்றது. ஸோ நீங்க உங்க வீட்டுல கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா, 2 கிட்ஸ் இருக்காங்கன்னா ஒரு கிட்ஸுக்காச்சும் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த ஒரு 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 கிராம் வாங்கினீங்கன்னா கூட 2 பேருக்கும் ஷேர் பண்ணி ஃபியூச்சர்ல வித்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல 2 பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்க வந்துட்டு ஒண்ணு உங்க ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க, நீங்க ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. இதுக்கு நான் பெஸ்டான ஐடியா என்ன சொல்லுவேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிஜிட்டல் ஆப் ஓபன் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது நீங்க உங்க போன்லயும் உங்க ஹஸ்பண்ட் போன்லயும் ஓபன் பண்ணி வச்சுட்டீங்கன்னா நீங்க ஒரு அமௌண்ட் வந்துட்டு அப்பப்போ கிடைக்கிற அமௌண்ட்டை அதுல போட்டுட்டே வரும்போது அது ஒரு சில அமௌண்ட்டா வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகி இருக்கும். அந்த அமௌண்ட்டுக்கு வந்துட்டு கிராம் ஆட் ஆயிட்டே வரும்போது நீங்க அதுல வந்துட்டு வருஷத்துல 1 கிராம் எடுக்கணும்னு நினைப்பீங்க உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிட்டு. ஆனா நீங்க டிஜிட்டல் ஓபன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொல்றேன், நீங்க 2 கிராம் 3 கிராம் கிட்ட கோல்டு காயின் எடுக்க முடியும். ஸோ உங்களாலே வீட்டுல இருந்துகிட்டே உங்க ஹஸ்பண்ட் கொடுக்குற காசை மிச்சப்படுத்தி நீங்க எடுக்க முடியும்னா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட ஓபன் பண்ணி அதோட பலன் என்னன்னு நீங்க சொல்லும் போது அவரால் கண்டிப்பா கூட ஒரு 2 பேரும் சேர்த்து ஒரு அரை பவுனுக்கு மேலனாலும் நீங்க வந்துட்டு வருஷத்துல எடுக்க முடியும். ஸோ உங்க பையன் வந்து பையனும் பொண்ணும் 2 பேர் இருக்காங்க அப்படின்னா 2 பேத்துக்குமே ஆளுக்கு ஒரு ஆப் ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்களோட பர்த்டேக்கு வந்துட்டு போய் பர்ச்சேஸ் பண்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு ஓபன் பண்ணிக்கோங்க. இல்ல எனக்கு அதெல்லாம் அதை பத்தி எல்லாம் தெரியாதான் உண்டியல் ஓபன் பண்ண முடியாத உண்டியலா வாங்கி வச்சுட்டு கிடைக்கிற அமௌண்ட்டை அப்பப்போ வந்து உண்டியல்ல போட்டுட்டே இருங்க. ஸோ செலவை கம்மி பண்ணி தான் இப்படி எல்லாம் சேவ் பண்ண முடியும். கோல்டு ரேட் வந்து ரொம்பவே பீக்ல போயிட்டு இருக்கு. ஸோ ஒரு கிராம் 6800 வந்துருச்சு. இன்னும் நான் இந்த வருஷம் எண்டில் கூட 7000 ரூபாய் 8000 ரூபாய் வர்றது கூட வாய்ப்பு இருக்கு ஒரு கிராம். ஸோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு ஒரு 8 கிராம் இல்லை ஒரு 9 கிராம் தான் மேக்சிமம் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம 1 லட்சத்துக்கு வந்துட்டு இப்போ ஒரு 1 இயர் 2 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் நம்ம 2 சவரன் எடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து 1 லட்ச ரூபாய்க்கு ஒரு பவுன் எடுக்கிறதுங்கிறதே கஷ்டமா போய் முடிய போகுது. ஸோ அந்த அளவுக்கு கோல்டு ரேட் அதிகமாயிட்டு இருக்கு. நம்ம கோல்டை எடுக்காமையும் விட முடியாது. அது நம்மளோட அத்தியாவசிய தேவைகள்ல ஒண்ணு ஆயிப்போச்சு கோல்டு. ஸோ அதனால கண்டிப்பா நீங்க எப்படியெல்லாம் சேவிங்ஸ் பண்ணி கோல்டு காயினா வாங்கி வச்சு உங்க ஃபியூச்சருக்கு தேவையான விஷயத்த நீங்க இதுல பண்ணிக்க முடியும். தங்கம் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்க பிள்ளையோட படிப்புக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ பெண் குழந்தையா இருந்துச்சுன்னா கண்டிப்பா வரதட்சணைன்ற ஒரு விஷயம் இல்லைனாலும் நம்ம ஏதாச்சும் கொஞ்ச நாள் போட்டு விடணுமே அப்படிங்கிற விஷயத்துக்காச்சும் அந்த தங்கம் தேவைப்படும். அப்புறம் வந்து அந்த தங்கம் இருந்துச்சுன்னா நம்ம யாருக்கிட்டையும் கடனுக்கு போய் ஏந்தி நிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. அந்த தங்கம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சொந்த வீடு வாங்குறதுக்கு அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம நகையை அடகு வச்சோ நம்ம நகையை வித்தோ நம்ம வந்துட்டு லேண்ட் வாங்கி வீடு கட்டுறதுக்கு எதுக்கும் சம்திங் ஹெல்ப்பா இருக்கும், படிப்புக்கு ஹெல்ப்பா இருக்கும். நம்மளோட சொத்து அது, அதை நம்ம விற்கிறப்போ அது இன்னும் நமக்கு பெனிஃபிட்டா கிடைக்கும். விற்காம அதை இன்னும் நீங்க பாதுகாப்பு பல வருஷங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய சொத்தா வந்து அமையும். ஸோ எப்பயுமே வந்துட்டு நீங்க வாங்கி வைக்கிற பொருள் வீணாகாது, வேஸ்ட் ஆகாது, லாபமே இல்லாம இருக்க போறது கிடையாது. அவ்வளோ பெரிய லாபத்தை கொடுக்க போறது தங்கம் தான். ஸோ அதனாலதான் நான் மேக்சிமம் தங்கத்துல அதிகமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஸோ நீங்களும் வந்துட்டு முடிஞ்ச அளவு மற்ற சேவிங்ஸை காட்டிலும் உங்களுக்கு தங்கத்துல சேமிச்சு நீங்க பாருங்க, அது உங்களுக்கு அவ்வளோ பெரிய பலன் கொடுக்கும். நான் இன்னும் சொல்றேன், உடனே வந்து எதுவுமே கிடைக்கும்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னைக்கு நீங்க சேவ் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு அது கிடைக்கும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காதுங்க. ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் நீங்க வெயிட் பண்ணீங்கனாலே அதோட ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு 10 இயர்ஸ் நீங்க வெயிட் பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 சவரன் வச்சிருக்கேன் அப்படின்னா என் பொண்ணுக்கு ஒரு 20 வயசு ஆகும்போது கண்டிப்பா அதோட வேல்யூ வந்துட்டு அப்படியே டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு ஆயிரும். ஸோ அந்த அளவு பாத்தீங்கன்னா தங்கத்து மேல எனக்கு தெரியுது, கண் கூட நான் பாத்துட்டு இருக்கேன், நீங்களும் பாத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்துட்டு கீழே கமெண்ட் பண்றது என்னன்னா, எதுக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் கோல்டு சேவிங்ஸ் பத்தியே பேசுறீங்க, money savings gold savings. So money savings பண்ணாதான் நம்மளால கோல்டு சேமிக்க முடியும். கோல்டு சேவிங்ஸ் பண்ணா மட்டும்தான் கண்டிப்பா நம்ம ஒரு லேண்டோ வீடோ வாங்க முடியும். எல்லாரோட ஒரு சின்ன கனவு என்னன்னா சொந்த வீட்டுல இருக்கணும் அப்படிங்கிறது தான். சொந்த வீட்டுல இருக்கணும், யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிக்க கூடாது, நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், அதுதான் எல்லாரோட ட்ரீமா இருக்கும். ஸோ அதுக்கு பேஸ் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கிட்டையும் கடன் வாங்காம ஒரு விஷயம் நடக்கணும்னா மணி சேவிங்ஸ் பண்ணி நம்ம அதுல வந்து தங்கம் சேமிக்கணும். தங்கம் சேமிச்சு, ஏன்னா தங்கங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நம்மளால சேமிக்க முடியும். இதுவே லேண்டுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு பணம் கட்டி வாங்க முடியாது. ரியல் எஸ்டேட்ல போய் பண்ணலாம், ஆனா அவன் ஏதோ ஒரு லேண்டை போய் காட்டுவான். நமக்கு பிடிச்ச லேண்டை வாங்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம மணி சேவிங்ஸ் பண்ணி தங்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு அது ஒரு பெரிய அமௌண்ட்டுக்கு வந்து அந்த தங்கம் சேர்ந்துரும். ஒரு 50 பவுன்றப்ப நம்மளால கண்டிப்பா ஒரு 10-15 லட்சத்துக்கிட்ட நம்மளால ரெடி பண்ண முடியும். ஸோ அப்படி அந்த அமௌண்ட் ரெடி பண்ணி நம்ம லேண்ட் வாங்க முடியும். ஒரு வீடு கட்டுறதுக்கு தேவையான ஒரு பெரிய அமௌண்ட் நம்மளால ரெடி பண்ண முடியும். பேலன்ஸ் இருக்க அமௌண்ட்டுக்கு மட்டும் நம்ம கடன் வாங்கிக்க முடியும். அதுவே ஒரு அமௌண்ட்டுமே ரெடி பண்ணாம ஒரு வீடு வாங்க போறோம், ஒரு லேண்ட் வாங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோத்துக்கு நம்ம லோன் போட்டு கடன் அடைக்கிறதுக்குள்ள நம்ம லைஃபே முடிஞ்சு போயிடும். அதனாலதான் நான் சொல்றேன், ஃபர்ஸ்ட் நீங்க வந்து மணி சேவிங்ஸ்க்கு ஒரு பேஸ் தெரிஞ்சுக்கோங்க. அந்த மணி சேவிங்ஸை மணியா மட்டும் வச்சுட்டு இருக்காம அதை வந்து மாத்திக்கணும். நீங்க கோல்டா மாத்தி வச்சுக்கணும். தங்கமா மாத்தி வைக்கும் போது அதை நீங்க வந்துட்டு ஒரு 10 வருஷம் கழிச்சு வீடு கட்டும் போது அந்த தங்கத்தை நீங்க வாங்கினதை விட பல மடங்கு அந்த தங்கம் உங்களுக்கு பணம் கொடுக்கும். அப்படி கொடுக்கும்போது அதை வச்சு நீங்க லேண்டு வீடு ஏதாச்சும் ஒண்ணு நீங்க உங்க இஷ்டம் போல பண்ணிக்க முடியும். உங்க ஃபியூச்சர்ல உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது கூட அதை நீங்க சேல்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், இப்ப நம்ம நகை சீட்டு போடுறோம்னாலும் மாசம் மாசம் 10,000 ரூபாய் கட்டணும். அதுல வந்து 1 ரூபாய் 2 ரூபாய் ஒன்னாலும் குறைக்க மாட்டாங்க. 10,000 ரூபாய்னா 10,000 ரூபாய் தான் கட்டணும். நம்ம 5,000 5,000 ரூபாய் கட்டுறோம்னு சொல்ல மாட்டோம். 5,000 ரூபாய் சீட்டுனா 5,000 ரூபாய் தான் கட்டணும். 10,000 ரூபாய் சீட்டுனா 10,000 ரூபாய் தான் கட்டணும். 10,000 ரூபாய் சீட்டை போட்டுட்டு நம்ம 5,000 ரூபாய் கட்டுறோம்னு சொன்னாலும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அப்படிதான் நகை சீட்டை பொறுத்தவரையும் இருக்கு. ஆனா நீங்க டிஜிட்டல் ஆப்ல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எவ்வளவு அமௌண்ட் கிடைக்குதோ 100 ருபீஸ். இப்ப 100 அப்படிங்கறதுலாம் ரொம்ப ஈஸியான ஒரு அமௌண்ட் தான். கண்டிப்பா நான் 100% அடிச்சு சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு அமௌண்ட் தான். மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருக்கவங்க கூட 100 ருபீஸை வந்துட்டு அக்கௌண்ட்ல டிரான்ஸ்ஃபர் பண்றதுங்கிறது ஈஸியான அமௌண்ட் தான். அதை நம்மளால சேவ் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது ஒரு டிஜிட்டல் ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அந்த 100 ருபீஸை நம்ம வந்துட்டு ஒரு 2 days once 3 days once நம்ம அக்கௌண்ட்ல போட்டுட்டே வரும்போது அது ஒரு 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 அமௌண்ட் வந்து சேர்ந்து இருக்கும். அந்த அமௌண்ட் வந்து எப்பயுமே நீங்க போட்ட உடனே உங்க கோல்டா வந்து வரவாயிரும். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல ஒரு மாசத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு 1000 2000 ரூபாய் கிட்ட நீங்க சேர்த்துட்டீங்கன்னா, அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, ஒரு 11 மாசம்ன்றப்போ எவ்வளவு நீங்க டிஜிகோல்ட் ஆப்ல சேர்த்து வச்சிருப்பீங்க, அவ்வளவு உங்களுக்கு தங்கமா வந்து நிற்கும். ஸோ அதனாலதான் நான் சொல்றேன், கண்டிப்பா டிஜிகோல்ட் ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சீங்கன்னா உங்களால ஒரு 2-3 கிராமுக்குனாலும் கோல்டு வாங்க முடியும். ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்தாதான் எதுவுமே வந்து உண்மைன்னு தெரியும். நம்ம ட்ரை பண்ணி பார்க்காம அதெல்லாம் சாத்தியம் கிடையாது அப்படின்னு நினைக்கவே கூடாது. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்க அதுல போயிட்டு ஐயோ டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம ஏமாந்துருவோமோ அப்படின்னா கிடையவே கிடையாது. நல்ல ஒரு பெரிய நிறுவனத்துலதான் நம்ம போய் வந்து சீட்டு போட போறோம். அது வந்து இப்போ ஆரம்பிச்சு சட்டுன்னு க்ளோஸ் பண்ணிட்டு போற ஒரு நிறுவனம் கிடையாது. பிக்கஸ்ட் நிறுவனம் தான் தங்கமயிலு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்ப பிரணவ் வந்தாங்க, வந்ததும் தெரியல போனதும் தெரியல, அந்த மாதிரி போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இது வந்து பாரம்பரியமா இருக்கக்கூடியதுதான் டிஜிகோல்ட் சாரி தங்கமயிலு ஜுவல்லரி. ஸோ அதனால நம்ம பயப்படாம இந்த விஷயத்துல வந்து பண்ணலாம். ஸோ அதனால முடிஞ்ச அளவு இந்த மாதிரி நீங்க சேவிங்ஸ் பண்றதுக்கு பழகிக்கோங்க. இதை நான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றேன்னா, தங்க ரேட்டு அவ்வளவு தூரம் அதிகமாயிட்டு இருக்கு. நான் போன வருஷம் நான் சொன்னப்போ கூட நீங்க வந்து கோல்டு ரேட் குறையாதுன்னு சொன்னீங்க, ஆனா கோல்டு ரேட்டுக்கு வந்து ரொம்பவே குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 மந்த் தான் நீடிச்சிச்சு. அப்புறம் சட சட சடன்னு ஏறிடுச்சு. நான் சொன்னேன் அடுத்த வருஷத்துல பாத்தீங்கன்னா கோல்டு ரேட்டு 7 ரூபாய் கூட வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் என்னல 7 ரூபாய் வர்றது கண்டிப்பா இந்த வருஷம் என்னன்னு கூட சொல்ல வேண்டாம், இன்னும் ஒரு 2 மந்த்ல வந்து கண்டிப்பா 7,000 ரூபாய் வந்துடும். இப்பயும் 6,860 ரூபாய் வந்துருச்சு. இன்னும் ஒரு 2 மந்த்ல வந்துட்டு 7,000 ரூபாய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா முடிஞ்ச அளவு தங்கத்தை சேமித்து வச்சுக்கோங்க. ஸோ நம்மளால வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அமௌண்ட் கட்டி முடியவும் முடியாது, கஷ்டம் தான். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1 லட்சம் 2 லட்சம் நமக்கு கிடைக்க போறதும் கிடையாது. அப்படி நம்ம தங்கம் வாங்கவும் முடியாது. ஸோ அதனால சிறுக சிறுக சேமிக்கணும்னா இந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலுக்குலாம் வாங்குவேன். இப்போ சித்திரை ஒண்ணுலன்னா என் செகண்ட் பொண்ணு பிறந்தாங்க, அதனால எங்களுக்கு சித்திரை ஒன்று பர்த்டேவும் வருது, ஃபெஸ்டிவல் வர்றதுனால அன்னைக்கு நாங்கள் வந்து கோல்டு காயின் வாங்கிடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அச்சய திருதிக்கு வாங்கிடுவேன், என்னோட வெட்டிங் டேக்கு வாங்கிடுவேன், பர்த்டேக்கு வாங்கிடுவேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நாங்கள் வாங்கி வைக்கிறதுனால தான் இவ்வளோ கோல்டு காயின் சேர்த்துருக்கு. அது போக நான் நகை சீட்டும் போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ எனக்கு எந்த விதத்துலலாம் அமௌண்ட் வருதோ அதெல்லாம் நான் எப்பயுமே வந்துட்டு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்ல போட்டு வைக்கிறதோ அந்த மாதிரி நான் பண்ணவே மாட்டேன். என்கிட்ட வந்து மணி சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சேவிங்ஸுமே எங்ககிட்ட கிடையவே கிடையாது. போஸ்ட் ஆஃபீஸ்லயோ இல்லை பேங்க்லயோ நாங்கள் வந்துட்டு அக்கௌண்ட்ல அமௌண்ட் போட்டு வச்சுக்கிற பழக்கமே எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே கிடையாது. நான் முழுக்க முழுக்க கோல்டுல தான் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்சூரன்ஸ் பாப்பா பிறந்ததுல இருந்தே போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அவங்களோட ஃபியூச்சருக்கும் வேணும் அப்படின்றதுக்காக கண்டிப்பா ரெண்டு பேருக்குமே தேவைன்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது ரெண்டை தவிர மற்ற எந்த சேவிங்ஸுமே கிடையாது. ஏன்னா தங்கத்தினால நான் அதிக லாபமா அடைஞ்சிருக்கிறேன், 1% கூட நான் லாஸ் ஆனதே கிடையாது. அந்த அளவு எங்களுக்கு வந்து பெனிஃபிட்டை தான் கொடுத்துருக்கு. மிகப்பெரிய லாபம்னு சொல்லணும்னா அந்த நகையை கொண்டு போய் நாங்கள் அடகு வச்சு நாங்கள் எங்க வீட்டுக்கு வந்துட்டு அமௌண்ட் கட்டினதுதான். ஏன்னா நாங்கள் வெளியில விசாரிச்சோம், நகையை எதுக்கு வைக்கணும், நம்ம வெளியில வாங்கி முடியாத பட்சத்துக்கு நகையை வச்சுக்கலாம் அப்படின்னு நாங்கள் விசாரிச்சோம். ஆனா வெளியில கேட்டதுக்கு நாங்க வந்து பேங்க்ல அடகு வச்சு வாங்கின அமௌண்ட்டுக்குள்ள வட்டிக்கும் அதே இதை வந்து நாங்க வெளியில வந்து வட்டி கேட்டதுக்கும் ட்ரிபிள் மடங்கு, அது ட்ரிபிள் மடங்குக்கு மேலேயே எங்களுக்கு வட்டி அதிகமா சொன்னாங்க அந்த அமௌண்ட்டுக்கு. அப்போ எங்களுக்கு இது லாபம் தானே, நாங்க எங்க நகையை தான் அடகு வச்சிருக்கோம். இப்ப நான் கொஞ்சம் கொஞ்சமா நான் திருப்பிக்கிட்டும் தான் இருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா மோதிரம் எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு சின்ன செயின் எடுத்திருக்கேன், அப்புறம் ஒரு தோடு எடுத்திருக்கேன், இன்னொரு தோடு எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரிலாம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நான் திருப்பிக்கிட்டு தான் இருக்கேன். ஸோ திருப்பவும் முடியுது, ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கவும் முடியுது என்னால. ஸோ அந்த அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நாங்கள் வந்துட்டு ஹேண்டில் பண்ணி போயிட்டு இருக்கோம். இதுக்கு காரணம் எங்கள் நகை தான். அதனாலதான் சொல்றேன் நீங்க நகையை சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கோல்டு காயினை மெயினாக சேர்க்கறதுக்கு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பர்த்டே வெட்டிங் டே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வருது, அந்த வருஷத்துல ஒரு நாள் வருது. அதுக்கு வந்து எவ்வளவோ விஷயங்கள் செலவு பண்றதுக்கு இருக்கு. ஸோ அதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயமா எனக்கு பட்டனாலதான் தேவையா முக்கியமா அவசியமா லைஃபுக்கு முக்கியமான ஒரு சேவிங்ஸ் அப்படின்றப்ப தங்கம் தான். அந்த இதுல ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் ட்ரெஸ்ஸு கேக்கு அதுல எல்லாம் அதிகமா இன்வெஸ்ட் பண்ணாம அதை ஃபுல்லா குறைச்சிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற காசை வந்து நாங்க வந்து இந்த மாதிரி வந்து கோல்டு காயின் எடுப்போம். 1 கிராம்னாலும் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட பிளான். ஸோ அதை முடிஞ்ச அளவு நாங்கள் 1 கிராம் எடுக்கிறதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணி எடுத்துருவோம். ஸோ நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா என்னோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கோல்டு காயின் பர்ச்சேசிங் வீடியோஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா முதல் நாள் தான் நான் போய் எடுத்திருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு தான் டிமாண்டா இருக்கும் எங்களுக்கு. சேர்த்து கூட வச்சிருக்க மாட்டோம். ஆனா எடுக்கணுன்ற ஒரு வைராக்கியம் மட்டும் எங்களுக்கு அதிகமா இருக்கும். முத நாள் எடுத்திருப்போம், அதாவது பாப்பாவோட பர்த்டேக்கு முத நாள் எடுத்திருப்போம், இல்லைன்னா பர்த்டே அன்னைக்கு போய் எடுத்திருப்போம். நான் பில்லுல டேட்டோட உங்களுக்கு வந்து நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன். ஸோ அதெல்லாம் வந்து நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பா இருக்கும். கண்டிப்பா நீங்களும் ட்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பெரிய ஃப்ராக் எடுக்கணும் அந்த மாதிரி எல்லாம் ஆசைப்படாதீங்க. ஏன்னா அதை ஒரு நாள் தான் போடுவாங்க, அப்படியே தூக்கி ஓரம் கட்டிடுவாங்க. அதுக்கு அவங்களுக்கு ஃப்ரீயாகவும் நீட்டாகவும் இருக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க ரெகுலரா போடவும் செய்வாங்க, காசும் மிச்சமாகும். உங்களுக்கு அந்த மிச்சமாகிற காசையும் சேர்த்து கூட கொஞ்சம் அமௌண்ட் போட்டு நீங்க இந்த மாதிரி கோல்டு காயின் வாங்கிக்க முடியும். ஸோ இப்படிதாங்க நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நான் எந்தெந்த கடையில கோல்டு காயின் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்றேன்.
எந்தெந்த கடையில் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன் கோல்டு காயின்ஸ் எல்லாமே. அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் கேப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் மாட்டிக்கிது, எடுக்கும்போது நெளிஞ்சிருது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குட்டி பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த குட்டி பாக்ஸில் போடுறதும் பார்த்தீங்கன்னா சில டைம் கலண்டு விழுந்துருது. இந்த குட்டி காயின்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கீழே விழுந்துருது. இது ரொம்ப தகடாகவும் இருக்கும் உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப மிஸ் ஆகிடும் அப்படின்னு ஒரு பயத்தில் இப்போ இந்த கவரில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே ஒரே இதில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். ஸோ எந்தெந்த கடையில் வந்து நம்ம கோல்டு காயின் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா இது இப்போது இந்த வருஷம் நம்ம ஜிஆர்டியில் எடுத்தது, அச்சய திருதிக்கு எடுத்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அச்சய திருதிக்கு எடுத்த 1 கிராம் கோல்டு காயின் ஜிஆர்டியில் எடுத்தது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இது வந்து பீமா ஜுவல்லரி. இது வந்து 2 கிராம் காயின். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிரணவ் ஜுவல்லரி. ஸோ பிரணவ் ஜுவல்லரியில் வந்து ஃபஸ்ட்டு நான் போய் புக் பண்ணிட்டு வந்துட்டேன். அமௌண்ட் வந்து பே பண்ணி புக் பண்ணிட்டு வந்துட்டேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜ் அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து போயிட்டு முத நாளே புக் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்கிங் சார்ஜ் போடல. ஆனால் என்ன ஆச்சுன்னா 1 கிராம் கோல்டு ரேட் வந்து இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 6830 ரூபா சொல்லியிருக்காங்க. அதே இது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கடையில் வந்துட்டு சென்னை மார்க்கெட்டை வச்சு 6880 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதே இதுதான் பிரணவ் ஜுவல்லர்லேயும் சொல்கிறாங்க. ஸோ அப்படி கால்குலேஷன்ஸ் பண்ணும்போது வேஸ்டேஜ் போட்டால் கூட எனக்கு அந்த அமௌண்ட் வந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம புக் பண்ணோமே அப்படிங்கிறதுக்காக நான் போய் எடுத்தேன். இன்னொரு விஷயம் என்னாச்சுன்னா புக் பண்ண அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் வந்துட்டு அதிகமாக இருந்துச்சு எனக்கு. ஸோ நான் வந்து அட்சய திருதிக்கு வந்து இன்னும் அதிகமாகுன்றனால முத நாளே நான் புக் பண்ணி வச்சேன். பார்த்தா அட்சய திருதி குறைஞ்சிருச்சு. நான் அதையும் கேட்டேன், ஏங்க அப்போ குறைஞ்ச அமௌண்ட்டுக்கும் நீங்கள் 1 கிராம் ரேட் போட்டு கொடுக்க வேண்டியதானேன்னு சொன்னதுக்கு அதை பண்ண மாட்டேன்ட்டாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இது வந்து பிரணவ் ஜுவல்லரியில் எடுத்தது. இது ஒன்று தாங்க நாங்கள் அங்கே எடுத்தது, வேறு எதுவும் நான் எடுத்தது கிடையாது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரி. ஸோ எல்ஜேன்னு போட்டிருக்கா உங்களுக்கு 1 கிராம் இதில். ஸோ லலிதா ஜுவல்லரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்தது பாப்பாவோட பிறந்தநாள் ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா செயின் அந்த மாதிரி போட்டு செலிப்ரேஷன் பண்ணோம். அடுத்த வருஷம் பர்த்டேக்கு வந்துட்டு கோல்டு காயின் சேர்க்கலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பேசி பிளான் பண்ணிட்டு எடுத்தோம். இந்த மாதிரி 1 கிராம் கோல்டு காயினும் 2 கிராமில் ஒரு கோல்டு காயினும் எடுத்தோம். ஸோ இந்த இருக்கு பாருங்க, இது வந்து 2 கிராம். ஸோ இது வந்து 2 கிராம், அது வந்து 1 கிராம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 3 கிராமில் எடுத்துகிட்டு வந்தோம். அதோட சரி, அந்த வருஷத்தோட சரி. அதுக்கப்புறம் ஒரு 2-3 வருஷம் நாங்கள் ஃபாலோ பண்ணவே இல்லை. அதுக்கப்புறத்துலேருந்து தான் நாங்கள் ஃபாலோ பண்ணோம். ஒரு வேளை 3 வருஷம் ஃபாலோ பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் கூட எனக்கு கோல்டு காயின் சேர்ந்துருக்கும். பட் நான் மிஸ் பண்ணிட்டேன். அது என்ன ரீசன்னே தெரில, ஆனால் நான் ஃபாலோ பண்ணாம விட்டேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரில் 2 காயின்ஸ் எடுத்தது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரியில். ஸோ தங்கமயில் ஜுவல்லரியில் வந்துட்டு எடுக்க வேண்டிய கட்டாயமாகி போச்சு. திருவிழா டைம் தான் பாப்பாவோட பர்த்டே வந்துச்சு. அன்னைக்கு தேருங்கிறதுனால அந்த பக்கமே போக முடியல. கரெக்டாக வந்துட்டு அந்த டேர்னிங்ல தங்கமயில் ஜுவல்லரி தான். அதுக்கப்புறம் சுத்தமாக போகவே முடியல. ஒரு அர்ஜென்ட்ன்றனால கார் வந்து நம்ம அந்த இடத்துல தான் நிப்பாட்ட முடிஞ்சிச்சு அப்படின்றனால தங்கமயில் ஜுவல்லரியில் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஸோ ரொம்பவே கஷ்டப்பட்டு உள்ளே போக முடியாத நிலைமைக்கு தான் அங்கே எடுத்தோம். ஸோ அந்த ஒரு ரீசன் தான் மெயின் ரீசன் தங்கமயில் ஜுவல்லரியில் எடுத்ததுக்கான ரீசன். ஸோ இதுவும் 1 கிராம் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் போன் பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் வந்து சரவணா ஸ்டோரில் போய் எடுத்தோம். சரி, ஃபஸ்ட் போன் பர்த்டே கிடையாது, செகண்ட் போன் பர்த்டே. சித்திரை 1 தான் அவங்களோட பர்த்டே. அவங்க சித்திரை 1ல் தான் பிறந்தாங்க. ஸோ அன்னைக்கு போயிட்டு எடுக்கலான்னு போனப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக நாங்கள் அலைஞ்சிட்டோம் கோல்டு காயினுக்கு. சித்திரை 1ன்றனால கோல்டு காயின் வந்துட்டு நாங்கள் எடுக்கிற கடையில் முடிஞ்சு போச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போய் சரவணா ஸ்டோரில் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் போகலை, என் ஹஸ்பண்ட் போய் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஸோ 1 கிராம் கோல்டு காயின் இது வந்து சரவணா ஸ்டோரு. ஸோ இந்த சரவணா ஸ்டோரு ஜிஆர்டியில் இந்த வருஷம் ஆட் ஆனது, மற்ற எல்லாமே பழசு தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பீமாவில் எடுத்தது. ஸோ இந்த கோல்டு காயின் பீமாவில் எடுத்தது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா பீமாவில் எடுத்தது.
ஸோ இது குட்டியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இது 1 கிராம் கோல்டு காயின் 10 மில்லிகிராம் கம்மியாக இருக்குது. ஸோ இதுவும் 1 கிராம் கோல்டு காயின். இதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். என்னடா இது வந்து பெருசாக இருக்குது, இது குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லாதீங்க. வெயிட்டாக இருக்குது, பட் வந்து 10 மில்லிகிராம் இதில் கம்மியாக இருக்குது. இது வந்து 1 கிராம். ஸோ அந்த மாதிரி தான் எடுத்திருக்கு. ஸோ இது வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு கடையில் எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரி எடுத்திருக்கேன். லலிதா ஜுவல்லரியில் 2 காயின்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரணவ் இருக்குது, ஜிஆர்டி இருக்குது, சரவணா ஸ்டோர் இருக்குது. இந்த மாதிரி கடைகள்ல பீமா இருக்குது. ஸோ இதுதான் இருக்குது. நாங்கள் ரெகுலராக எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீமாவில் மட்டும்தான் எடுப்போம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா என்கிட்ட பீமாவில் உள்ள கோல்டு காயின் வந்து பார்த்தீங்கன்னா நான் ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரக்டர் தான் அதிகம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் என்கிட்ட அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 24 கேரக்டர் கோல்டு காயின்ஸ் வந்துட்டு என்கிட்ட நிறையவே இருக்குது. ஸோ அது எல்லாமே பீமாவில் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நான் உங்ககிட்ட கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் வந்து 24 கோல்டு காயின்ஸ் வந்து எத்தனை இருக்குன்றது நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது மட்டும் கிடையாது, 24 கேரக்டர் இன்னும் இருக்குது, அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பீமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 24 கேரக்டர் ஃபுல்லாக பீமாவில் எடுத்தது தான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பீமாவில் எடுத்த 24 கேரக்டர் பிஸ்கெட் காயின்ஸு. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் தான். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டையிலே கொடுத்தாங்க. எனக்கு வந்து அது பிரிக்கிறதுக்கு மனசு இல்லை. மேபி வந்துட்டு ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது சர்டிஃபிகேட்டட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுனால எனக்கு அது பிரிக்கல. ஆனால் பிரிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. பட் நான் பிரிக்கல. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பீமன் போட்டிருப்பாங்க, 1 கிராம் கோல்டுன்னு போட்டிருப்பாங்க, 999 போட்டிருப்பாங்க. 999ன்றது தான் 24 கேரக்டர். ஸோ அதனால தான் இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு 2 இயர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நான் பீமாவில் 24 கேரக்டர் கோல்டு காயின் தான் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா தான் என்கிட்ட 24 கேரக்டர் கோல்டு காயின்ஸ் இதுன்னு இருக்குது. ஸோ இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரக்டர் கோல்டு காயின்ஸு. ஸோ என்னோட காயின்ஸ்லாம் இதுதாங்க. இந்த காயின் கலெக்ஷன்ஸ்லாம் இதுதான், எந்தெந்த கடையில் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இந்த காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குட்டி குட்டி காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 மில்லிகிராம், இது 100 மில்லிகிராம், இது 100 மில்லிகிராம், இது 100 மில்லிகிராம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னா சீட்டு போட்டதுக்கு பீமாவில் கொடுத்தது. 10,000 ரூபாய் சீட்டு போட்டால் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ நான் அந்த மாதிரி வந்து 10,000 ரூபாய் சீட்டு 3 சீட்டு போட்டதுக்கு கொடுத்தாங்க. மொத்தம் நான் 5 சீட்டு போட்டிருந்தேன். 5 காயின்ஸ் எனக்கு வந்து கிடைச்சிச்சு. 2 காயின்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு இதுக்காக வந்து யூஸ் பண்ணிட்டேன். வீட்டில் வந்துட்டு இந்த ஐம்பொன்னு வைக்க சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து வீடு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணோம். அடுத்து வந்து நிலைக்கு ஒன்று யூஸ் பண்ணணும்னு சொன்னதுனால அதில் வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ அதனால வந்து நம்ம வீட்டுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துட்டேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதில் 2 போயிடுச்சு, இப்போ 3 தான் இருக்குது. ஸோ இந்த காயின்ஸ் தான் என்னோட கலெக்ஷன்ஸ்லாம். இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோட டைமண்ட் டாலர் இருக்குது. மேக்ஸிமம் என் வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். இது ஒன்று தான் என்கிட்ட டைமண்ட்லேயே இருக்குது.
இதுதான் டைமண்ட் டாலரு. ஸோ அதோட செயின் போட்டிருக்கேன், அந்த டாலர் போடல. எனக்கு அந்தளவு டைமண்ட் போட பிடிக்காது, போட்டாலும் எனக்கு ராசியாக இருக்கிற மாதிரி தோணல, அதனால வந்து போடல. ஸோ இதை மட்டும் நான் அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா இந்த டாலர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். சொல்லப்போனால் இது என் செகண்ட் பொண்ணுக்கு வாங்கினது. பட் நான் அப்படியே வச்சிருக்கேன், இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து பெரிய பிள்ளை ஆனோன்னா கொடுத்துடலாம். ஏன்னா அவங்க செயின் உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க, அந்த டாலர் வச்ச மாதிரியே ஒரு செயின் வச்சிருப்பேன்ல, அந்த செயின் தான் போட்டுட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் செயினில் கோர்த்து போடுற மாதிரி இருக்கிறது. பட் அந்த இதை நான் கழட்டி வச்சுட்டு அந்த செயினை மட்டும் நான் போட்டுக்கிட்டேன். ஸோ இதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட்டு. இதோட டைமண்ட்குள்ள ஒரு சர்டிஃபிகேட் மாதிரி இந்த மாதிரி கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒரு கார்டு கொடுப்பாங்க. இது வந்து நான் எங்கே எடுத்தேன்னு கேட்டிங்கன்னா ஜோசால்கஸில் தான் எடுத்தேன். ஆனால் அந்த சர்டிஃபிகேட் கார்டெல்லாம் தொலைச்சிட்டேன். இப்போ நம்ம இதை கொண்டு போனோம்னா கண்டிப்பாக வந்துட்டு வாங்கிப்பாங்க. ஏன்னா இது வந்து அந்த கடையில் தான் வாங்கணுன்றதுக்கான அந்த இது போட்டிருப்பாங்கல்ல, அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் வந்து அதை 45 டேஸ் கழிச்சு அதோட வேல்யூ என்னன்னு சொல்லிட்டு எடுத்துப்பாங்க. பட் எனக்கு மாற்றுறதுக்கு மனசு இல்லை. ஸோ இதில் இருக்குது பார்த்தீங்களா, மாற்றுறதுக்கு மனசு இல்லை. இந்த டாலர் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. ஒரு டேமேஜ் கூட ஆகலை, அப்படியே க்யூட்டாக இருக்கிறனால நான் அப்படியே வச்சுக்கிட்டேன். டைமண்ட் ஏன்னா சில பேருக்கு வந்து டைமண்ட் செட் ஆகாது. எனக்கும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா டைமண்ட் போட்டாலே ஏதோ ஒரு மாதிரியாகவே இருக்குது, அதை அக்செப்ட் பண்ண முடியல, அதனால நான் கழட்டி வச்சிட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ நான் சொன்ன மெத்தடை தயவுசெய்து ஃபாலோ பண்ணி தங்கத்தை சேமிக்கிறதுக்கு பாருங்கள். அதோட வேல்யூ வந்துட்டு நீங்கள் சேர்க்குறப்போ உங்களுக்கு தெரியாது. சேர்த்து அதோட இதை வந்து நம்ம வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணும்போது தான் அதோட வேல்யூ என்ன, இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியும். ஏன்னா நம்ம சேர்த்துட்டு இருக்கோம், நம்ம வந்து பணத்தை கொடுத்துட்டு கொடுத்துட்டு ஒரு பொருளை வாங்கி வாங்கி வீட்டில் சும்மா வச்சுட்டு இருக்கறனால நமக்கு அதோட வேல்யூ தெரிய மாட்டேங்குது. அதோட வேல்யூ எப்போனா அந்த பொருளை நீங்கள் அடகு வைக்கும் போது அதுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை வச்சு நம்ம வட்டிக்கு வாங்காம நம்ம கையில ஒரு அமௌண்ட் நம்மளால பெரட்ட முடியும்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு டைம் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு எமர்ஜென்சினா நீங்க ஒருத்தவன்ட்ட போய் கையேந்தி நிற்பீங்க பார்த்தீங்களா, அவன் கொடுக்காதப்ப இந்த தங்கம் வந்து ஆஹா நம்மகிட்ட நகை இருக்கே, நம்ம நகையை அடகு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க பார்த்தீங்களா, அப்போ அதோட வேல்யூ தெரியும். ஸோ அதனால வந்துட்டு இதோட வேல்யூ வந்துட்டு உங்களுக்கு கையில இருக்கும்போது தெரியாது, அதை வந்து யூஸ் பண்ணும்போது தான் அதோட வேல்யூ தெரியும். ஸோ அந்த மாதிரி நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து தங்கத்தை அதிகமாக சேமிச்சு வைங்க, பணமாக அதிகமாக சேமிக்காதீங்க. நீங்கள் எவ்வளோ பணம் வச்சு கட்டுக்கட்டாக உங்கள் பீரோக்குள்ள அடுக்கி வச்சிருந்தாலும் அது 1 இயர் கழிச்சு அந்த பணம் அப்படியே தான் இருக்க போது, அது ஒன்றும் குட்டி போட்டுற போகிறது கிடையாது. ஆனால் இந்த நகை வந்துட்டு நீங்கள் அப்படியே அடுக்கி அடுக்கி வச்சாலும் அது கண்டிப்பாக குட்டி போடும். ஏன்னா அந்த நகையை நீங்கள் கொண்டு போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் பண்ணும்போது ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் கழிச்சு ரிட்டர்ன் பண்ணும்போது நீங்கள் வந்து எவ்வளோக்கு வாங்குனீங்களோ அதை விட ஒரு பர்சன்டேஜ்னாலும் உங்களுக்கு அதிகமான அமௌண்ட் கொடுத்துரும். நீங்கள் செய்குலி சேதாரம் எல்லாம் போட்டு தான் வாங்கியிருப்பீங்க. பட் இருந்தாலும் அந்த தங்கத்தோட மதிப்புக்கு ஒரு பர்சன்டேஜ்னால அதிகமாக உங்களுக்கு லாபத்தில் தான் கொண்டு விடும். அதனால தான் சொல்கிறேன், தங்கத்தை சேமிச்சுக்கோங்க.
நான் வந்து முழு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்கிறேன். இதுக்கு மீறி எனக்கு எப்படி உங்ககிட்ட ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு தெரியல. என்னோட பழைய வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ பொருள் வந்து எடுத்துகிட்டு போய் எவ்வளோ அடகு வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். பார்க்குறவங்க இஷ்டம் இருந்தால் அதையும் போய் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.